வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி, இது ஒரு உடல் இயக்க சிகிச்சை நிபுணர், அதாவது பிசியோதெரபிஸ்டுக்கான வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் $55 சலரியாக வழங்கப்படும். மிசிசுகாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது, ஒன்டாரியோவிலே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒரு வாரத்திற்கு 4 தொடக்கம் 10 மணித்தியால வேலை தான் இருக்கின்றது. இது ஒரு பிளெக்சிபிள் அவரிலே நீங்கள் வேலை செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். இது ஒரு நிரந்தர பகுதி நேர வேலை வாய்ப்பு, முழு நேர வேலையாக கூட இதை நீங்கள் மாற்ற முடியும். 2 வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே ஆங்கில அறிவும் இளங்கலை பட்டமும் முன் அனுபவமும் கூடுதல் தகுதியாக இருக்கின்றது. அதே போல மாகாண அல்லது பிரதேச அதிகாரிகளால் உரிமம் பெற்றவராகவும் நீங்கள் இந்த பிசியோதெரபிஸ்ட் வேலைக்கு இருக்க வேண்டும். கனடிய குடிமக்கள், கனடியன் PR holders, அதே போல ஒர்க் பெர்மிட் வைத்திருப்பவர்கள் மட்டும் அப்ளை பண்ணுங்க. ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாத நேர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே இணையதளம் ஊடாகத்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். kiosonphysiotherapy.com எனப்படுகின்ற இணையதளம் ஊடாக அப்ளை பண்ணணும். ஸோ டீட்டெயில் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்க நேர்களே. அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல அடுத்த வேகன்சி, அதாவது இன்றைய நாளுக்கான ஆறாவது வேகன்சி, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் சூப்பர்வைசருக்கான வேகன்சி. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்துங்க.